இன்றைய காலகட்டத்தில் சாதியில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லாமல் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று கூக்குரல் போட்டுக் கொண்டிருக்கும் பலரும் பயன்படுத்தும் ஒரு வார்த்தை சாதி மறுப்பு திருமணம். சாதி மறுப்பு திருமணம்தான் சாதிக்கு எதிரான ஆயுதம். அனைவரும் சாதி மறுப்பு திருமணம் செய்தால் சாதி ஒழிந்துவிடும் என பல மேடைகளில் முழங்குகின்றனர். உண்மையில் சாதி மறுப்பு திருமணத்தால் சாதி ஒழியுமா? சாதி மறுப்பு திருமணம் குறித்து தந்தை பெரியார் கூறியது என்ன? விரிவாக பார்க்கலாம் இந்த சிறப்பு தொகுப்பில். 17/2/1952 ஆண்டு சென்னை திருவெற்றியூரில் நடந்த கூட்டத்தில் பெரியார் அவர்கள் பின்வருமாறு பேசுகிறார். எனக்கு முன்னால் பேசிய சில தோழர்கள் சொன்னார்கள், ஏதோ கலப்பு மணம் செய்து கொண்டால் சாதி ஒழிந்து போகும் என்று. கலப்பு மணம் செய்வதால் சாதி ஒழிந்து போகும் என்று சொல்ல எனக்கு தைரியமில்லை. பிற்காலத்தில் அதையே ஒரு சாதியாக ஆக்கிவிடுவார்கள். பட்டிக்காட்டுத் தாசிகள் சாதி பார்த்துத்தான் புழங்குகிறார்கள். இதனால் கலப்பு மணத்தால் சாதி போயிட்டதென்று கூற முடிகிறதா? இப்போது நானும் தான் கலப்பு மணம் செய்து இருக்கிறேன். தோழர் சாமி சிதம்பரனார், தோழர் சா. குருசாமி, தோழர் எஸ். ராமநாதன் முதலியவர்களுத்தான் கலப்பு மணம் செய்து இருக்கிறார்கள். அதனால் சாதி போய்விட்டதா? அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு குழந்தைகள் இருந்து அவர்களுக்கு கலியாணம் ஆக வேண்டுமானால் அப்போது தகராறுதான் என்று கூறியுள்ளார். இது மட்டுமின்றி டிசம்பர் 27, 1959 20 மகுடஞ்சாவடியில் நடந்த கூட்டத்திலும் பெரியார் அவர்கள் பின்வருமாறு பேசியுள்ளார். கலப்பு என்பது ஒருவித மயக்கம்தான். சாதியை வைத்துக் கொண்டு சாதி கலப்பு என்கிறார்கள். நாம் செய்யும் கலப்பு மணத்தால் ஒரு நாளும் சாதி ஒழியாது. இப்படி எவ்வளவோ திருமணங்கள் நடைபெற்றனவே, எங்கேயாவது சாதி ஒழிந்ததா? பெண்களையும் ஆண்களைப் போல் நன்றாக படிக்க வைத்து இருவரையும் ஒத்த தகுதி உடையவர்களாக ஆக்கிவிட்டால் எங்கே ஒற்றுமை இருக்காது. பெண்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்பட்டு தொழில் செய்து பிழைக்க வசதியாகும்படி செய்ய வேண்டும். பெண்களை தனக்கு வேலை செய்யும் அடிமைகளாய் நினைத்து பெண் என்பதால் வசதி என பார்த்து பார்த்து நினைக்கிறார். மற்றபடி பெண்கள் தாமாக வாழ வசதி ஏற்படுத்திவிட்டால் கலப்பு தானாகவே நடக்கும். நாம் ஏற்பாடு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை என்று கூறியுள்ளார். ஆனால் இன்றைய தலைவர்களின் பேச்சுக்களை கேட்கும் போது இவர்கள் உண்மையிலேயே பெரியாரை படித்தார்களா என்ற கேள்வி எழுகிறது. மேலும் சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவது கூட இவர்களது வாக்கு அரசியலுக்காக இது போன்ற திட்டங்களை அறிவித்துவிட்டு பெரியாரை துணைக்கு அழைக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் பெண்களை படிக்க வைத்து அதன் மூலம் சாதிய கட்டமைப்பை தகர்க்கலாம் என ஒருவர் கூட பிரச்சாரம் செய்யாமல் இருப்பது இயல்பாகவே இவர்கள் மீதான சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. சாதி மறுப்பு திருமணம் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும்.